நூறு நாள் வேலை உறுதி திட்ட நிதி நான்காயிரம் கோடியை தர மறுப்பதாக கூறி பாடியநல்லூரில் திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நூறு நாள் வேலை உறுதி திட்ட நிதி நான்காயிரம் கோடி ரூபாயை தர மறுப்பதாக கூறி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரியும் மகளிர் அனைவரையும் ஒன்று திரட்டி திமுகவினரை தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்துமாறு உத்தரவிட்டிருந்தார். தமிழகம் முழுவதும் இன்று பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக சென்னை வடகிழக்கு மாவட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய மோடி அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் துணை பெரும் தலைவருமான மி வே கருணாகரன் தலைமையில் பாடியநல்லூர் மொண்டியம்மன் நகரில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன உரை நிகழ்த்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினார். இதில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நூறு நாள் வேலை செய்யும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக பதாகைகள் ஏந்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சோழவரம் தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள் கலந்து கொண்டனர்.
நூத்தி ஐம்பது நாட்கள் தர வேண்டும் என்று பல முறை கடிதம் எழுதி அமைச்சாரு. யாரு முதல் யாது மோடி சொல்றதுதான் செய்யும். வந்தா ஒட்டு மொத்தமா நூறு நாள் வேலையை ஊத்தி மூடிடுவாங்க. சார்பாக
சோழவரம் ஒன்றிய திமுக சார்பாக
மத்திய அரசை கண்டித்து
மத்திய அரசை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மத்திய அரசை கண்டி.
மோடி அரசு, மோடி அரசு, மோசமான மோடி அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஏழைகளை வஞ்சிக்காதே, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, நூறு நாள் வேலை செய்த மகளிருக்கு சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. சாமி அடிமை எடப்பாடி பழனிசாமி, குரல் கொடு, குரல் கொடு.